Amen. ASMD New Anglican Synod வருகின்ற நடைபெற இருக்கின்ற மக்களவை பொது தேர்தலை குறித்து எங்களுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் நாங்கள் ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் டேனியல் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பிப்ரவரி 29ஆம் தேதி தன்னுடைய முழு ஆதரவை அன்று தெரிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் அதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறிப்பாக சொல்ல வேண்டாம், தமிழகத்தை குறித்து இந்த மாதத்தில் 9ஆம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகையில் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கப்பட்டது. அந்த சந்திப்பை குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்தும் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவல் எப்படி இருக்கும் என்கின்ற உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதனாலே இந்த பத்திரிகையால் இருக்கிற உங்கள் ஊடகத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து இன்று நாங்கள் மனப்பூர்வமாய் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். நன்றி.
என்ன காரணத்தினால நீங்க பிஜேபி ஆதரவு தெரிவிக்கிறீங்க? எதுக்காக பிஜேபிக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
இல்லை, எதுக்காக இல்லை, பிஜேபின்ற எதுக்காக ஆதரவுன்றதை விட நாங்கள் உங்களோட 5 ஆண்டுகளாக பயணித்து கொண்டிருக்கிறோம். இதுவரை எங்களுடைய பேராயத்துடைய வளர்ச்சியில் எந்த இதுலேயும் குறைவுகள் கிடையாது. எங்களால் எந்த ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் எந்த ஒரு இடத்துலையும் இடர்பாடுகள் கிடையாது. ஊழியத்தை பொறுத்தவரையும் நெருக்கடிகள் கிடையாது. அதனால் மீண்டும் இந்த பாரத பிரதமர் வருவதற்கான வழிவாசல் அதிகமாக இருக்கும் என்ற கருத்து பணி கருதியும் மீண்டும் இவரே வந்தால் இன்னும் அதிக அளவு எங்கள் ஊழியத்தை ஆண்டவருடைய செய்தியை எடுத்து சொல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
ஏன் இப்ப இந்து தேசமா மாத்துறதுக்காக தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கிறிஸ்தவ மக்களுக்கு வந்து ஆதரவா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு இந்த பாபர் மசூதி இடிப்பு, அதுக்கப்புறம் இப்ப ராமர் கோயில் கட்டின இதுல இருந்து எல்லாமே வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்கிறேன், எங்களுக்கு எந்த ஒரு சர்ச்சைக்குரியான விஷயமும் எங்களுக்கு இல்லை. கிறிஸ்தவர்கள் என்பதுக்கு கிடையாது. நீங்கள் இன்னும் நல்லா வலியுறுத்தி சொல்ல வந்து இந்து ஆகும், இந்து ஆகும் என்கின்ற வார்த்தை தான் இருக்கிறது.
எங்கேயும் அச்சுறுத்தல் இல்லைன்னு சொல்றீங்க தமிழ்நாட்டுல?
எங்களுடைய பேராயத்தை உட்பட்ட திருச்சபைக்கு அச்சுறுத்தல் கிடையாது.
உங்க பேராயத்தில் தனிப்பட்ட முறையில் சொல்றீங்க.
இல்ல, அவங்களோட இதுதான் வந்து படிப்படியா
பொதுவா வந்து ஒரு கிறிஸ்துவ அமைப்புகள் நிறைய இருக்கு. எல்லாருமே வந்து கிறிஸ்துவத்தை தான் தழுவி பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மட்டும் தனியா நீங்க வந்து சுயநலத்தோடு தானே அதை சொல்றீங்க.
இல்லை இல்லை, சுயநலம் இல்லை, எல்லாருமே அது பொதுநலமாக கருதி செயல்பட்டால் கிறிஸ்தவன் வெளிப்பட்டிருக்கும். இன்னைக்கு
சென்னிமலையில, ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில ஒரு 3 மாசத்துக்கு முன்ன இந்து முன்னணி என்ற பேர்ல பிஜேபியினர் வந்து தாக்குதல் நடத்தி ஒரு வயசானவர் அவர் தாக்குதல் நடத்தி அவரை வந்து அடிச்சு துன்புறுத்துனாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் வந்து தாக்குனாங்க. ஆனா அதுக்கான இதை இது வரைக்குமே வந்து பிஜேபியோ இந்து முன்னணியோ யாருமே எதுவுமே ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. ஆனா அதுக்கு பின்னாடி அந்த ஊர்ல போயிட்டு நூத்துக்கணக்கான பேர் போய் ஆயிரக்கணக்கான பேர் போயிட்டு அந்த சென்னிமலையில அந்த சர்ச்சி இருக்கிற அந்த சரௌண்டிங்ல பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துக்காக போன சட்ட ஒழுங்கெல்லாம் கேட்டது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதா?
எங்களுக்கு நல்லா தெரியும், சென்னிமலை ஈரோடு மாவட்டத்தில் நடந்த விஷயத்தை ஊடகத்தாக இருக்கிற உங்களுக்கு தான் தவறுதலாக வந்திருக்கு. அங்கே நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு மனைக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது, மதத்துக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது கிடையாது. சென்னீர்மலை நான் நேராக சென்றிருக்கேன். ஈரோடு மாவட்டத்தில் எங்களுடைய பேராயர் ஜோஸ்வா ஐயா இருக்கிறாரு. அவரை நேரில் சந்தித்தோம், அதை பற்றி விசாரித்தோம். அவர் அதுக்காக போராடினேன் என்ற விளக்கத்தை சொன்னார். அதுக்கப்புறம் அதை பற்றி ஆலோசிக்கும் போது அவர் சொன்னார், ஐயா இது வந்து மனையாக வந்தது, அங்கே இருக்க குறிப்பிட்ட சமுதாயம் எங்களுக்காக இருக்குது என்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு இதை முன்னெடுத்து இதுக்கு சட்ட ரீதியாக நாங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. வழக்கு அவங்க யார் துன்புறுத்தினார்களோ அவர் மேல் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது, வழக்கு நிலுவையில் உள்ளது.
ஐயா, இப்ப நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்து இடிச்சு அங்க இருக்கிற மக்களெல்லாம் அடிச்சு சர்ச்செல்லாம் எரிக்க வச்சாங்க.
நார்த் இந்தியாவில் எந்த மாநிலம்?
நாக்பூர்.
நாக்பூர். நாக்பூரில் எந்த ஸ்தாபனம்? ஏன்னா நான் இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் பேசுறது ஒன்றும்.
ஸ்தாபனம்ன்றது
ஸ்தாபனம் என்பது பல இருக்குது. நீங்கள் தடி எடுத்தவன் எல்லாமே தண்டல்காரனாக இருக்கிறான், பைபிள் எடுத்தவன் எல்லாமே நாளை காலையில் போய் நின்று பேசிட முடியாது.
இல்ல, இயேசுவை கும்பிடுறாங்க அப்படின்னா கிறிஸ்டின் தான் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு ஒரு நிமிஷம் இயேசுவை தான் கும்பிட்றாங்க. இயேசுவை வந்து இதே இது இன்றைக்கி இங்கே இருக்கிற திராவிடமே ஒரு பொய்யான செய்தியை பரப்பணுன்னா ஒரு பைபிளை கையில் வச்சுருந்தா போதும், ஒரு துண்டை போட்டால் பிஜேபின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் நாக்பூரை எல்லாம் குறித்து பேசும்போது சம்பந்தப்பட்ட எந்த கிறிஸ்தவ அமைப்பாது ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு முதல்வரை சந்திக்கிறதோ, ஒரு மாவட்டத்தில் போய் ஒரு கலெக்டரை சந்திக்கிறதோ, ஒரு எஸ்பியை சந்திக்கிற நிலை கிடையாது. இது வந்து ஜனநாயக நாடு, நம்முடைய கடமை அது. நான் பைபிளை தூக்கிட்டேன், நான் உடனே போயிட்டேன், ஒன்று ஆர்எஸ்எஸ் தான் அடிக்குது, பிஜேபி தான் அடிக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் இன்னைக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறோம். நீ சென்னீர் மலையை குறித்து ஐயா இவ்வளோ அழகாக சொல்லும்போது இந்த சூழல் எனக்கு தெரியும், நான் நேரில் போய் சென்றவன். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா மனைகளுக்கு சண்டை.
இவர் சொத்து வாங்கியிருக்காரு, இடம் வாங்கியிருக்காரு, இடத்தில் உள்ள பிரச்சனை, அங்கே இருக்கிற சமுதாயத்தில் உள்ள பிரச்சனை. இதை ஏன் எடுத்துகிட்டு வந்து கிறிஸ்தவத்தில் சொல்கிறீங்க? அவர் இயேசு கும்பிட்டார், இயேசு அடித்தார். இயேசு கும்பிட்டவங்களை யாரும் அடிக்கலை. அங்கே எடுக்கப்பட்டது இடம் பிரிக்கப்படுகிறது, சூழல்கள் எடுக்கப்படுகிறது, தெளிவுபடுத்த முடியல. ஐயா ஒரு கிறிஸ்தவன் கோவிந்தசாமியாக இருந்தும் ஆரோக்கியசாமி ஆகிட்டான், அவன் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன தவறான ஒரு செய்திகள் அதை பரப்பக்கூடாதுன்றது தான் இப்போ உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக இது சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு என்ற சுயநலம் கிடையாது. எங்களை போல இருக்கின்ற குருமார்கள், பேராயர்கள், செனாடில் இருக்கிற ரெவரண்டுமார்கள் எல்லாமே கண்ணியத்தோடு அரசாங்கத்தோட அனுமதி கேட்டு எதுவும் செய்திருந்தால் இந்த மாதிரி எந்த ஒரு சட்ட ஒழுங்கு வராது.
99% கிறிஸ்துவர்கள் திராவிட கட்சிகளை தான், நான் திமுகன்னு சொல்லல, அதிமுகவோ திமுகவோ இல்லை வேற அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்கள தான் அவங்க ஆதரிக்கிறாங்க.
ம். சரி, கண்டிப்பாக.
1% 99.9 வச்சுங்க, அந்த 0.101ல வந்து நீங்க என்ன சாட்சி போறீங்க?
ம். சந்தோஷம். இப்போ சொல்கிறேன், திராவிடம் எல்லாமே பண்ணுறாங்க, கரெக்ட். 21 வேட்பாளர் அறிவித்தார், திராவிடம் மாடல் என்று சொல்லி ஆட்சி அமைத்து கொண்டிருக்கிற ஐயா, நான் ஒரு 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 நிமிஷம் நான்
அதான் ஐயா, அவர் சொன்னது திமுக ஏடிஎம்கே
திமுக மட்டும் சொல்லல.
சொல்கிறேன். நான் திராவிடம்னு சொல்கிறேன். திராவிடம் மாடல் சொல்லுகிறவர் அவர் தான், எடப்பாடி சொல்லலை வாயில.
இல்ல, அவரும் வந்து திராவிட கட்சி தான், அவரும் திராவிட கட்சி தான்.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் சொல்கிறேன். நான் சொல்கிறத நீங்கள் ஒன்றும் கேட்கல. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் முழுமையாக பதில் சொன்னால் தான் அடுத்த கேள்வி உங்களால் எழுப்ப முடியும்.
சார் சொல்லுங்க.
நீங்கள் சொன்னீங்க 99% கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களை நினைத்து பார்க்கக்கூடாத ஒரு வேட்பாளரை கூட அறிமுகப்படுத்தப்படாத ஒரு திராவிடத்தை என்ன சாதிக்க போகிறாங்க? 21 பேர் அறிவிச்சிட்டார் வேட்பாளர். 21 பேரில் ஒரு வேட்பாளர் கிறிஸ்தவர் உங்களால் சொல்ல முடியுமா? 33 வேட்பாளர் எடப்பாடி அறிவிச்சிருக்காரு, ஒரு கிறிஸ்தவர் உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? இந்து என்று சொல்லி பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி இந்துவாக தான் வரப்போகுது, உங்களை நான் எதிரி, எனக்கு வெறும் 0.5% தான் இருக்க சொல்லப்படுற அவங்க இன்னைக்கு எங்களுக்கு வட சென்னையில் பால் கனகராஜ் என்கின்ற எங்களுக்கு என்று குரல் கொடுக்க ஒரு வேட்பாளரை ஒரு தேர்வு செய்து வச்சிருக்காங்களே.
இந்த பிஜேபியோட மாநில தலைவரே முன்னே நின்று இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணும்போது நீங்க எதுவுமே பண்ணல, எதுவுமே செய்யலன்னு. ஆனா அந்த பொண்ணு வந்து மதமாற்றத்துக்காக பண்ணாங்க அப்படின்றாங்க. ஆனா அந்த பொண்ணு சாகும்போது சொல்லி இல்லைன்ட்டு, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லுது. இவ்வளவு பிரச்சனை பண்ற ஆட்களுக்கு நீங்க எப்படி மனசு வந்து இப்படி ஒரு பிரச்சனை ஒரு ஆதரவு கொடுக்குறீங்கன்னு தான் நான் என்னோட கேள்வி.
இல்லை, நாங்கள் பார்க்கறது மத்தியில் ஆளுகின்ற பாரத பிரதமரை தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர மதத்தை எங்கள் கண்கள் மூடி இருக்கு. எங்கள் கண்கள் திறந்தது எங்களுக்கு ஒரு பாரத பிரதமர். நீங்கள் சொல்கிற திராவிட அரசு என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற திராவிடத்தோடு இருக்கிற 99 பேர் சொல்லுகிறவர்கள், அவர் போய் இன்னைக்கு பாரத பிரதமர் ஆக முடியுமா?
தமிழகத்திலையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 இதுலேயும் அவங்க முழுமையாக வெற்றி பெற்றாலும் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் எந்த கிறிஸ்தவர்களுக்காக ஒரு குரல் கொடுத்தார்கள்? இப்போ நீங்கள் கேட்ட அதே கேள்வி, தஞ்சை மண் என்பது திராவிடத்துக்கு சொந்தமான மண். ஏன் அந்த தலைவருக்கு இது தெரியாதா? இது ஒரு அரசியல் பண்ண முடியாதா? ஏன் அவர் எந்த இடத்தில் யாருக்காக எப்போது இடத்துல போய் குரல் கொடுத்திருக்கிறார்? 99% திராவிடத்தை தான் ஆதரிக்குது என்று முழுமையாக இருக்கும்போது அப்பேற்பட்ட திராவிட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆனால் இனிமேல் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனிமேல் நீங்கள் கேட்குற மாதிரி எவ்விதத்திலும் முழுமையாக இருந்து நாங்கள் எதிரணியிலிருந்து செயல்படும். இது மாதிரி நாக்பூர் இல்லை, ஜார்க்கண்ட் இல்லை, ஒரிசால இல்லை, மத்திய பிரதேசத்தில் இல்லை, யூபியில் இல்லை, எங்கே நடந்தாலும் அதுக்கான பணிகள் செய்ய தயாராக இருக்கும்.
ஒரிசாவில் ஒரு பாதிரியார வச்சு கொஞ்சாங்க ஒரு குழந்தையோட.
ம் ம்
அந்த கொளுத்துனவர் வந்து பிற்காலத்துல ஒரு எம்பி ஆகிறார், ஒரு அமைச்சர் ஆகிறார்.
ம் ம்
இந்த மாதிரி பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற அந்த கட்சி தப்பு பண்றவங்க எல்லாரும் பெரிய எந்த அளவுக்கு தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பதவி கொடுத்து அழகு பார்க்குறாங்க பிஜேபி. அப்படியாப்பட்ட ஒரு மனநிலை இருக்கிறவங்க நீங்க ஆதரிக்கிறீங்களே,
இல்லை, அந்த பாவிகளையும் ரட்சிக்கிறது தான் இயேசு வந்திருக்கிறாரு. அவர்களையும் போய் சிநேகிதிகள் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கார் பதர். பாவிகளையும் அரக்கணங்களையும் அனுசரித்திருந்து மத்தியில் இருந்து அவர்களோட போய் கைகளை பிடித்து பேசுகிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
அந்த தவறுக்கு தண்டனை இப்போ மன்னிப்புன்றது ரெண்டாவது பிரச்சனை சார்.
சரி
இப்போ வந்து யார் யதார்த்தத்துல வந்து அந்த ஆள் வந்து ஒரு பாதிரி, அது இந்த நாட்டு பாதிரி, ஆஸ்திரியா. அவர் வந்து ஒரு மதத்தை பரப்ப வந்தாரோ இல்லை வேற எதுக்கு வந்தாரோ ரெண்டாவது பட்சம். ஆனா அவர் அந்த ஏரியாவில் நல்ல நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு, படிப்பு இருக்காங்க.
ஐயா, நான் சொல்கிறேன்.
ஆனா அப்படியாப்பட்ட ஒரு ஆளை ஊத்துனாங்க. ஆனா அதுக்கு பிரதிபலனா நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எடுக்கிறீங்க.
இல்லை, நாங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் ஆஸ்திரேலியாவில் இருந்தோ, யூகேல இருந்தோ, அமெரிக்காவிலேருந்து எந்த வெள்ளைக்காரர் வந்தாலும் என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை தான் நான் பேச வருகிறேன் என்று விசா சொல்லி வருகிற தைரியம் யார் இருக்கிறோ அவங்க மட்டும்தான் இந்தியாவுக்கு வரணும். வரவங்க எல்லாம் தன்னுடைய உல்லாச பறவை என்று இருக்கிற பயணத்துக்கு தான் வருகிறார்கள் தவிர ஒரு குற்றம் முழுவதும் தன்னை மறித்து கொண்டு வருகிறார்கள். நான் வெளிச்சத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன். எல்லாரும் வாங்க. வருகின்ற முடிந்ததுக்கப்புறம் அடுத்த இது 4ஆம் தேதி ஜூன் 4க்கு அப்புறம் 5க்கு அப்புறம் தெரியும் யார் பிரதமர் என்று. அது யாராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் நாங்கள் நின்று முழுமையாக வெளிச்சத்துக்கு வாங்க, இருட்டில் வராதீங்க. நீங்கள் இருட்டில் வந்து உதவி செய்யாதீங்க. அது நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, மாயாவதியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பாரத பிரதமர் யார் இருக்கிறாரோ அவர்களிடம் நாங்கள் கொடுக்குற கோரிக்கை எங்களுக்கு இதுதான். இப்போ வெளியிலேருந்து எல்லாம் சுற்றுலா தான் வராங்க சார். இன்றைக்கி இங்கேருந்து போகிறவங்களாம் சுற்றுலா தான் போகிறாங்களே தவிர, இன்றைக்கி வந்து அதே பால் தினகரன் அவர்களுக்கு நம்ம இலங்கைக்கு போயிருந்தார். அவர் வந்து வேதத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லி அவர் போகல.
அவர் திருப்ப அனுப்பப்பட்டார். ஏன் அனுப்பப்பட்டார்? அவர் ஒரு பயணத்துக்காக போனார். ஆனால் அங்கே மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தது. இந்த மீட்டிங் பேசும் இதில் நீங்கள் ஏன் அந்த அனுமதி சொல்லி வரமாட்டீங்க? அதனால தான் அவர் வந்து பண்ணப்பட்டார். உங்களுடைய ஊடகத்துலேயும் எல்லா இடத்துலையும் வந்தது.
அதுக்கு சதி பண்ணதே வந்து தமிழ்நாடு பிஜேபி தான்.
இல்லை சார், இல்லை இல்லை சார், பரவாயில்ல, இல்லை இல்லை, பரவல் பேச்சில் ஆதாரம் இருந்தால் காட்டுங்க பார்ப்போம்.
பரவலா பேச்சே கிடையாது. உண்மையான ஆதாரங்கள் இருக்க.
ரெண்டாவது பேசணும்னா வாய் இருக்குன்னு 1000 பேசிடலாம்.
ஏன்னா ஸ்டைலா கேட்பாங்க
மணிப்பூர் கலவரத்துல மணிப்பூர் இப்ப வந்து கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் எங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
கிறிஸ்தவர்கள்,
அப்போ இஸ்லாமியர்கள்லாம் வந்து இதெல்லாம் கிடையாது சார், சிறுபான்மையினர் கிடையாது.
ஐயா நான் வந்து இல்லை இல்லை ஐயா ஒரு
மணிப்பூர்
மணிப்பூர்
நிமிஷம்.
கலவரத்துல அத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கிறிஸ்தவர்கள் அவங்க.
மணிப்பூர்ல இஸ்லாமியர்கள் மட்டும் பாதிக்கப்படல, கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால கிறிஸ்தவர்கள் அமைப்பே தமிழ்நாட்டுல வந்து நிறைய போராட்டங்கள் எடுத்திருக்காங்க. இப்போ என்னன்னா, நான் என்ன கேட்கறேன்னா, அத்தனை நாள் கழிச்சுதான் பாரத பிரதமர் மோடி வந்து குரல் கொடுத்தாரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஏன் முன்னாடியே ஏன் அவர் சொல்லல? 108 நாட்களுக்கு அப்புறம் தான் இந்த நியூஸ் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு, இணையதளம் மூலமா, சமூக வலைதளம் மூலமா வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் மோடி வாய் மூடிட்டு இருந்த பாரத பிரதமர் ரொம்ப நாள் கழிச்சு தான் குரலே கொடுத்தாரு. இது வந்து பிரச்சனை பெருசுப்படுத்தாதீங்க, இது வந்து பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனை அப்படின்னு சொன்னாரு. ஏன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏன் பேசல?
இல்லை, நாங்கள் அதை வந்து நியாயப்படுத்தி கேட்கல. நடந்தது நடந்தவை தான். அதில் வந்து வருவார்கள்.
அதே மாதிரி வடகிழக்கு மாகாணங்கள்ல ஒரே
இல்லை, நீங்கள் கேளுங்க சார், நீங்கள் கேளுங்க.
இல்ல இது சொல்லிடுங்க.
இப்போ அது வந்து அவருக்கு வந்து வேதனை முதல் நாங்கள் தெரிவிச்சிட்டோம். இது எனக்கு அங்கே இருந்தது எல்லாமே என்னுடைய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் தான். சிறுபான்மை என்றெல்லாம் நான் நினச்சி பார்க்கல. அது வலைதளத்தில் வரும்போது வேதனையாக இருக்குது. இதை பார்க்கும்போது இதையே ஃபார்வர்ட் பண்ணாதீங்கன்னு தான் எங்களுடைய இதை சொன்னோம். இது இப்போ இது போட்டபோது என் தங்கச்சியாக இருந்தாலும் என் அக்காவாக இருந்தாலும் என் அம்மாவாக இருந்தாலும் இதே தான், இதை பண்ணாதீங்கன்ட்டு. ஆனால் பிரதமர் ஒரு இடத்துல பொறுப்பில் இருக்கிறார். அவர் எந்த சூழலில் இருந்திருக்கிறார்ன்றது அவருக்கு தான் தெரியும். ஆனால் எங்களுடைய கடிதத்தை யாருக்கு நாங்கள் அனுப்பணும்? முதல்வருக்கு அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. மத்திய அரசாங்கத்துக்கு எங்களோட இருக்கிற ஜான் பர்லா மினிஸ்டருக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், வெளித்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறோம். எல்லா இதுவும் கேட்கும்போது நாங்கள் உரிய நேரத்துக்கு அங்கே வரணுன்னா 6 மாதத்துக்கு அங்கே போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. கலவரம் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. புரியுதா சார்? அங்கே இருக்கிற அமைச்சருடைய உதவியாளருடைய தலையை துண்டிக்கப்பட்டது. அவர் பிஜேபி தான், அவர் பிஜேபி தான். அமைச்சருடைய துணைவியாளர் உதவியாளராக இருக்கிறவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. எல்லா இதுவும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற ஊழியர்கள் இவ்வளோ ஆதங்கம் இருக்குது, எங்களுக்கு ஆதங்கம் அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற ஊழியர்கள் அதை ஊதியமாக வைத்து மணிப்பர்ஸை நிரப்புறதுக்கு தான் அந்த மணிப்பூர் பிரச்சனையை கையில் எடுத்தாங்களே தவிர யாருமே தைரியமாக எடுத்து பாரத பிரதமரை முற்றுகையிட்டு பேசணும்னு சொல்லி ஒருத்தருக்கும் துணிவில்லை.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே தன்னிச்சையாக சுயநலம் சுயநலம், எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு மேலே 1000 பேர் இருக்கிறான், ஒருத்தனு கூட எந்திரிக்க மாட்டேன்றான், உட்காந்து இருட்டில் இருக்கிறான், எந்த நேரத்தில் எவன் என்ன ஆகுன்ற பிரச்சனை இருக்கிறான். நான் பயந்து கொள்வதற்கு வரவில்லை. தவறாக இருந்தாலும் எழுந்து பேச துணிந்தவனாக இருக்கிறோம்.
வடகிழக்கு மாகாணங்கள்ல முழு பார்த்தீங்கன்னா 90% கிறிஸ்தவர்கள் தான். எல்லா மாவட்டங்கள் இது அருணாச்சலமும் அசாமும் தவிர மற்ற இடத்துங்கள்லாம் கிறிஸ்தவர்கள் தான் அதிகம்.
மிசோரம், நாகாலாந்து எல்லாம் இருக்கு.
நாகாலாந்து கூட இந்துக்கள் கம்மி தான், கிறிஸ்தவர்கள் அதிகம்.
கிறிஸ்தவர் தான் அதிகம் சொல்லுங்கள்.
இப்படி இருக்கும்போது அந்த அந்த மாநிலங்கள்ல ஒரு தொகுதியில் கூட பிஜேபி போட்டி இல்லை.
ம்
ஆனா ஏன் போட்டி இல்லைன்னா அங்க பாதுகாப்பு அவங்களுக்கு இல்லை. யாருக்கு?
யார் போட்டி இல்லை?
இவங்க பிஜேபி வந்து அந்த வடகிழக்கு மாகாணங்கள்ல கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிற மாநிலங்கள்ல பிஜேபி ஒண்ணு கூட போட்டி இல்லை.
ம்
ஆனா பண்ண விஷயங்கள்லாம் அநியாயம் பண்ணதெல்லாம் வந்து அவங்கதான். ஆனா போட்டி இல்லை.
சார், இன்னைக்கு
ரெண்டாவது அந்த பாதுகாப்பான ஒரு விஷயம் அங்க இல்லாதனால அந்த ஒரு பிரச்சனை. இங்க நீங்க பாதுகாப்போடு இருக்கிறீங்க. எதனால? திராவிட கட்சிகளாலையும் தென்னிந்தியாவிலையும் வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இருக்காங்க. ஆனா வடநாட்டுல அப்படி கிடையாது. இந்த பாதுகாப்பான சூழ்நிலையில இருந்து கொண்டுதான் நீங்க இப்படி பேசுறீங்களா?
நாகாலாந்தில் ஆட்சி யார்? யார் ஆட்சி நடத்துறது? நாகாலாந்தில் முதல்வர் யார் சார்?
சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ அழகாக கேட்குறீங்களா சொல்லுங்கள்.
இல்ல இல்ல நான் சொல்றேன், உங்களுக்கு கேட்கிறேன்.
இல்லை நீங்கள் இல்லை நான் கேட்குறதுனால நீங்கள் பிஜேபி அங்கே நிற்கலன்னு சொல்கிறீங்க.
ஆட்சி பண்றது இல்லை சார், நீங்க சொல்லுங்க.
அங்கே இப்போ அங்கே ஆட்சி ஆடுறது யார்?
இப்ப கிடையாது, சொல்லுங்க.
காங்கிரஸ்.
நீங்கள் சொல்லு சார். காங்கிரஸ் கிடையாது, பிஜேபி தான் ஆட்சி.
காங்கிரஸ் எல்லாம் கிடையாது, காங்கிரஸ் எல்லாம் கிடையாது. ஆமா
புரியுதா? பிஜேபி தான் அங்கே ஆட்சி. நாகாலாந்து ஒன்று கூட்டணி கட்சி கொடுத்துருப்பாங்க, கூட்டணி தர்மத்தை கொடுத்துருக்கலாம்.
இல்ல, இந்த வாட்டி வந்து மாநில கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எதுவுமே நிக்கல.
அது இருக்கலாம் சார், அது அவங்களுடைய சார்.
சரி சரி ஓகே.
அது வந்து கட்சிகள். இது நான் கட்சிகளை பற்றி பேச நம்ம வரல. கிறிஸ்தவர்
பாதுகாப்பான நான் கேட்டதுன்னா பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எண்ணங்கள் வருதான்னு கேட்டேன்.
சார், ஒரே ஒரு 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 நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் சொல்கிறேன். பாதுகாப்புன்னு தமிழ்நாடை குறித்து நான் பேசலை, ஒட்டுமொத்த இந்தியா குறித்து. இன்றைக்கி நாங்கள்லாம் கிறிஸ்தவர்கள். எங்களை போய் ஐயா நீங்கள் நாளைக்கே நீங்கள் ஜெருசலம் போய் குடியேறுங்கன்னு சொன்னால் எங்களுக்கு குடியுரிமை வந்து ஜெருசலத்தில் கொடுக்க மாட்டாங்க. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க. யூதர்கள் நீ போடான்னு வெளியே அனுப்புவான். இந்தியாவில் முழு சுதந்திரத்தோட எந்த ஒரு கொத்தமை அடிமை இல்லாமல் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு சிறிய இதை எடுத்து அரசியலுடைய இதை எடுத்து நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டு அது பண்ணிச்சு அது பண்ணிச்சு பேசுறதில்ல. எங்களுக்கு தெரியும், நான் முழுமையாக சுதந்திரமாக இருக்கிறேன். இன்னைக்கு இந்தியன் இந்தியன் என்கின்ற உணர்வோடு இருக்கிறேன், தமிழன் என்கிற பற்றோடு இருக்கிறேன், திராவிடம் என்கின்ற வலிமையோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இது இருந்த தமிழக முதல்வருக்கு ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், பாராளுமன்றத்தை பேச வேண்டும். ஏன் கொஸ்டினுக்கு வரல? ஏன் நினப்பு வரல? அவனுக்கு அடிமை தானே, அவனுக்கு கொத்தடிமை தானே, கண்ணை மூடி ஓட்டு போடுவானுங்களே, நம்மளை தானே ஆதரிக்கணுன்ற அந்த நிலையை மாற்றுவதற்காக தான் துணிச்சலாக பிப்ரவரி 29ஆம் தேதி நாங்கள் பத்திரிகையாளர் சந்தித்தோம். நாங்கள் கண்களை மூடி ஓட்டு போட்டது போதும், எங்கள் கண்களை திறந்து விட்டோம்னு சொல்கிறோம்.
சரிப்பா, திராவிட கட்சியோட வேட்பாளர்லாம் போகும்போது மக்கள் வந்து தெரிவிச்சு கேள்வி கேட்கிறாங்க. எல்லா இடத்துலயும் பெரும்பாலும் அதான் நடக்குது.
சரி
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஐயா, அந்த அரசியலுக்குள்ளே நாங்கள் வரல. நாங்கள் அரசியல் சாராதோர்.
ஆதரவு மட்டும்தான்,
நாங்கள் வந்து எந்த இடத்துக்கும் போய் என் தாமரைக்கு ஓட்டு கொடுன்னு சொல்லி கைகளை ஏந்த இதுவரை இல்லை. நாங்கள் ஜெபிக்கிறோம். 543 வேட்பாளர்களுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த தொகுதிக்கும் ஜெபிக்கிறோம். ஜூன் 4ஆம் தேதி எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு நல்ல தேர்வு செய்வார். யாராக இருந்தாலும் பக்கத்தில் நிற்கிற தகுதி உள்ள திறமை உள்ளவராக நாங்கள் நிற்க துணிந்தவராக நாங்கள் இருக்கிறோம். மூலையில் போய் உட்கார மாட்டோம். மற்றவன மாதிரி ரூமில் உட்காந்துக்க மாட்டோம். புரியுதா சார்? 5 வருஷம் காத்திருக்கலான்னு காத்திருக்க மாட்டோம். அடுத்த நொடியே நான் டெல்லியில் இருக்கிறேன். ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் எண்ணும் போது நான் டெல்லியில் இருக்கிறேன்.
ஜூன் 6ஆம் தேதி சந்திக்கலாம் சார்.
ஜூன் 4ஆம் தேதி அங்கே இருக்கிறேன்.
நேரில் பிரஸ் மீட்.
புரியுதா சார்? அங்கே நிற்கிறேன். யாராக பிரதமர் என்று தேர்வு வருகிறதோ அவரை சந்திக்க முதல் வாழ்த்தாக என்னுடையதாக இருக்கும். அனைத்து கிறிஸ்தவனின் சார்பாகவும் இந்தியன் என்கின்ற உணர்வோடும் திராவிடத்திலிருந்து நான் வருகிறேன் என்கிற தமிழன் என்கின்ற பண்பாடோடு நான் போக ரெடியாக இருக்கிறேன்.
திராவிடத்திலிருந்து வருகிறேன்.
வருகிறேன்.
ஓகே.
ஆமாம்.
அப்ப திராவிடத்தை நீங்க ஆதரிக்கணுன்றீங்களா?
இல்லை சார், நான் இல்லை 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 சார், இல்லை சார், ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம்.
இப்ப நீங்களே தான் சொன்னீங்க திராவிடத்திலிருந்து வருகிறேன் என்ற தமிழ் நான். ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்ப நீங்களே உங்க வாயால சொல்றீங்க.
நான் தமிழன், இல்லை தமிழன்
முதல்ல திராவிடத்தை எதிர்த்து பேசுனீங்க இவ்வளவு.
இல்லை, நான் திராவிடத்தை எதிர்த்து பேசலை.
இப்ப நீ சார் ஒரே ஒரு நிமிஷம். இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா உங்க பேச்சுல இருந்து இப்ப எல்லாமே ரெக்கார்ட்ல தான் இருக்கு, ரெக்கார்ட்ல தான் இருக்குது.
இல்லை ரெக்கார்ட் ஓகே. ஆ
திராவிடத்தில் இருந்து தமிழனாக வருகிறேன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அப்ப திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னா அப்ப தமிழ்நாட்டில இருந்து வரேன்னு சொல்ல வேண்டியதுதானே? அது எதுக்கு திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னு சொல்றீங்க?
அதான் சார். இரு இல்லை இரு சார், ஒரு நிமிஷம் சார். தமிழ்நாட்டிலிருந்து தமிழன் என்கிற உணர்வோடு தான் வரோம்.
சார் நீங்க அப்படி சொல்லல, நீங்க அப்படி சொல்லல, நீங்க அப்படி சொல்லல சார்.
இந்தியன் இது இருக்கு. புரியுது சார்? சார் சார் திராவிடன்னா என்ன? நீங்கள் முதல்ல அது விளக்கம் சொல்லிடுங்க.
திராவிட நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க.
திராவிடனா என்ன?
திராவிடன்னா என்ன?
நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா இவங்க சொல்லியிருக்காங்க கொஞ்சம், அது கிடையாது.
இல்ல சார், திராவிடனா என்ன நீங்களே சொல்லிடுங்க. இப்ப நீங்களே தான்
நீங்களே
ஆஃப் the ரெக்கார்டா சொல்றேன் சார்,
சொன்னீங்க, நீங்களே தான்
ஆ
ஆஃப் the ரெக்கார்டா சொல்றேன்.
சொன்னீங்க, நீங்களே தான் சொன்னீங்க திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன்னு. இப்ப நீங்களே தான் சொல்றீங்க.
ம் அதுதான் சார், திராவிடத்திலிருந்து இங்கே சொல்லிட்டு இருக்காங்க திராவிடர் மாடல்.
திராவிடனா என்ன அப்படின்னு நீங்களே சொல்லிடுங்க. அப்ப திராவிடம்னா தமிழன் தானே?
இல்லை சார், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாம் இருக்குது. அதில் இருக்கு அந்த இதில் இருந்து இருக்கிறோம்.
நானும் சேர்ந்தது
நாங்கள் உறுதுணையாக தான் இருக்கிறோம், திணிக்கல, வருகிறோம். தமிழன் இந்த இடத்துல வாங்கும்போது எனக்கு ஆதார் கார்டு கொடுத்தது அங்குவா இருந்தாலும் இங்கே நான் வரி கட்டுறது தமிழனுக்கு தான் வரி கட்டிட்டு. புரியுதா சார்? இங்கே தான் நான் வாழ்ந்துக்கிறேன். தமிழ்நாட்டில் எனக்கு போய் கேட்டான்னு எங்கேருந்து வரீங்கன்னு சொன்னால் நான் தமிழ்நாடு சென்னையிலேருந்து வரேன்னு தான் நான் சொல்கிறேனே தவிர நான் ஆஸ்திரேலியா இருந்து யூகேலேருந்து வந்தோன்னு நான் சொல்ல.
சார். இல்ல இல்ல இப்ப இல்ல இல்ல இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா,
ம்
திராவிடத்திலிருந்து தமிழனாக வருகிறேன் அப்படின்னு தான் சொன்னீங்க.
இல்லை சார், தமிழன் தான் சார், தமிழன் தான் வரேன். நான் இந்தியா வரேன்னு சொல்லியே, நார்த் இந்தியனாக வர்றேன்னு சொல்லியா, நார்த் இந்தியனாக அது வரேன்னு சொல்லியா?
இல்ல இல்ல இல்ல.
சார், இப்ப மோடிக்கான ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப ராகுல் காந்தி எப்படி பாக்குறீங்க ஒரு தேசிய கட்சியில?
ஐயா, நான் வந்து சொல்கிறேனே, தேசிய கட்சிகள் என்பது இப்பொழுது நாங்கள் கடந்த பார்வை 5 ஆண்டுகளாக அவர்களோட பழகிட்டு இருக்கோம்.
இன்று மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களோடு தான் எங்கள் கரம் இருக்கும் என்று சொல்றோம். நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, புரியுதுங்களா? நல்லா கேளுங்க. மக்கள் தான். இப்போ நம்ம சொல்லிட்டோன்ற சொல்லி நம்ம தீர்க்கதரிசனம் என்று சொல்லி இந்த இடத்துல இது நடக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்லலை. அவருடைய பார்வை பேசுகிற அளவு எங்களுக்கு அரசியல் கிடையாது. இப்போ நாங்கள் பேசிக்கொண்டு இருப்பது அரசியல் கிடையாது. எங்களுக்குள்ள ஆதங்கள் இருக்குது. இப்போ அவரை சந்திக்கும் போது அவர் எப்படி எங்களோட அணுகுமுறைத்தார், நாங்கள் என்ன பதில் கொடுத்தார்ன்றது தான் எங்களுடைய இது. அவர் உறுதி தான் கொடுக்குறார். உறுதி கொடுன்னா எழுதி கொடுன்னு சொல்ல முடியாது. Will the support, I am the full support. இனிமேல் கிறிஸ்தவர்களுக்கு எவ்வித இடத்துல இருக்காது. இப்போ ஐயா சொல்கிற மாதிரி அதிகாரப்பூர்வம் ஆதாரமாக இருந்தால் எழுத்து மூலியமாக அது எல்லாத்தையும் செயல்படுத்த ரெடியாக இருக்கிறோம். இதை தான் பாரத பிரதமர் எங்களுக்கு உதவி அளிச்சிருக்காரே தவிர நீங்கள் எப்படி ஏன்னா இருக்கிறது கேப் முடிஞ்சு போனால் 1.5 நிமிஷம் தான். 1.5 நிமிஷத்தில் பேசப்பட்ட வார்த்தை. இன்னும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த பிரதமர் இல்லை, நம்ம தமிழகத்துக்கு 18வது ஒரு பிரதமர் வர தான் போகிறார். அந்த பிரதமரோடு அமர்ந்து இந்திய தேசத்தை குறித்து நாங்கள் பேச தயாராக இருக்கோம். எனக்கு அதிகமாக இருக்கிறது நார்த்து தான் சார். நார்த்தில் இருக்கிறவங்க எல்லாமே இங்கே இருக்க சவுத்துலேருந்து போனவங்க தான் அங்கே நார்த்தில் இருக்காங்க. அங்கே ப்ரேயர் பண்ணி அவங்கள இருக்க வச்சு இன்றைக்கி சிறையில் இருக்கிற வரை இருந்தவங்க எல்லாம் அவங்க தான். தென் மாவட்டங்களில் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு உள்ளவர்கள் எல்லாம் தான் அங்கே இருக்கிறாங்க. அங்கே போய் இருந்து உருவாக்கப்பட்டது. இதை தான் வந்து மத மாற்ற சட்டம் அது மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. 11 மாநிலத்தில் இருக்குது மத மாற்று சட்டம். அந்த மத மாற்று சட்டத்தையும் மீறி இன்றைக்கி இருந்து கொண்டு இருந்து சிறையில் வாடிக்கொண்டு இருக்கிறவர்கள் அவருடைய சூழல். இன்றைக்கி நாங்கள் எடுத்துட்டு போய் இதுவரை 322 பேர் விடுதலை இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எடுத்துன்னு போய்கிற அனுப்புவர்கள் அவர்களை விசாரிக்கிறவர்கள் யாரும் கிடையாது. ஒரு கிறிஸ்தவ சாப்பிடணும் அவங்கள அனுப்புறவங்க அவங்க விசாரிக்கணும், அவங்களை பாதுகாப்புக்கான கருதி பண்ணணும், அவங்களுக்கு என்ன தேவைகள்ன்றதை பூர்த்தி செய்யணும். அது எதுவுமே பண்ண உடனே உடனே நம்ம அரசாங்கத்தை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்களுக்கு முன்பாகவே ஐயா இந்த இடத்துல இந்த மாநிலத்தில் இத்தனை பேர் சுவிசேஷத்தை சொல்ல புறப்பட்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் அங்கே கொடுத்து, ஐயா இல்லை இல்லை இது தடை செய்யப்பட்ட பகுதி, இங்கே போகாதீங்கன்னா நம்ம அங்கே போகக்கூடாது. இல்லை நான் தடை செய்யப்பட்டதில் வீம்புக்கு நான் போவேன்ற மாதிரி தான் பிரச்சனை வருது. அந்த இடத்துல அன்பாக பேசி நாங்கள் இதை தான் செய்ய போகிறோம், இதை தான் பண்ண போகிறோம் என்று முறையான அனுமதி பெறாமல் போகிற இடத்துல தான் பிரச்சனை வருகிறது. எங்கள் பேராயத்தில் பிரச்சனை வராததுக்கு காரணம், நேற்று கூட ஒரு கிராமத்துக்கு போயிருந்தார், வேடந்தாங்கல் இருக்கு. போகும்போது ஒருத்தர் சொல்லிட்டு போகிறார், ஐயா இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த இடத்துக்கு ஊழிய போகிறோம், இது பிரச்சனை இல்லாத இடம், சகலமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் தஞ்சாவூரை பொறுத்தவரை இன்னொரு பெரிய கொத்தடிமை ஒன்று நடந்துட்டு இருக்கு. அங்கே ஆர்சி என்கின்ற ஒரு ஸ்தாபனம் இருக்குது. அங்கே இருந்து நீ கிறிஸ்தவனுக்கு ஒரு ஜெபக்கூட்டத்துக்கு நீ போனாவே அவனை தள்ளி வை என்று ஊரில் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஐயாவுக்கு தெரியல, ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட குடும்பங்கள் அதிகம். இந்த வாட்டி எந்த அரசாங்கம் மாற்றி அமைத்தாலும் கிறிஸ்தவரை தலை நிமிர்ந்து என்னுடைய தலைமையில் முதலாளாக நின்று டெல்டா மாவட்டத்தில் உள்ள இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம்.
இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இதை வந்து நம்ம யாரும் இல்லை, முதல்வருக்கு முறையானது தெரியாமல் இருந்தால் முதல்வருக்கு கடிதத்தை கொடுப்போம். சிறுபான்மை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி, அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி அவரை வச்சுட்டு தான் இந்த நிகழ்வை நான் செய்வேன் என்று பேட்டியை கொடுத்தது.
Okay sir.
Okay sir.
சரி sir, ரொம்ப நன்றி சார்.
Okay sir, thank you.
என் பேர் ஜெய்சிங் சார்.
Sir, உங்க லாஸ்ட் கொஸ்டின் சார், உங்க பேராயத்துடைய குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன சொல்லுங்க.
கொடுத்துருங்க
அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்.
ஐயா. எங்களுடைய குறிக்கோள் பேராயத்தினுடைய இதுன்றது வந்து சாலமன் தேவாலயம் கட்டுவதற்காக முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு மத்திய அரசாங்கம் யாராக இருக்கிறார்களோ அவர்களிடம் அனுமதி வாங்கிட்டு தான் நாங்கள் கட்டுவோம் என்று சொல்றோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் K Jaisingh.
Okay sir.
Okay, thank you.
நன்றி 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 நன்றி.